ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 31 ஜனவரி 2025, இன்று வெள்ளி. சரி, வெள்ளிக்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா வந்து தினமலர் கூட ஆன்மீக மலர் வந்துடும். ஆன்மீக மலரில் இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த ஆன்மீக மலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 2. செவ்வாயை டேஸ் வாரம் என்பர். செவ்வாய் அப்படின்னாலே அது மங்கள வாரம் போட்டுடலாம். மங்கள வாரம், ஹிந்தியில் மங்கள்வார் அப்படின்வாங்க. சரி, 2 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். பீமன் ஒரு சிறந்த டேஸ். பீமன் சிறந்த பலசாலி, கதாயுதத்தை வைத்து போரிடுவார், வீரன். மேனு சொல்கிறாங்க, என்னென்னு பார்த்துடலாம். 5 இடமிருந்து வலம். வியர்வை சிந்தும் முருகன் திருத்தலம். வியர்வை சிந்தும் முருகன் வந்து சிக்கல் சிங்காரவேலர் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கந்த சஷ்டி அப்போ வந்து அந்த விழாவின் 5வது நாள் வேல் வாங்கும் திருவிழா நடக்கும். அம்மா கிட்ட வந்து அன்னையிடம் வந்து வேல் வாங்கி கொண்டு போய் அடுத்த நாள் வந்து சூரசம்ஹாரம் செய்தார் அப்படின்ட்டு கதை. ஸோ அது வாங்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வேர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த 5வது நாள் வந்து விழாவின் போது அவருக்கு வந்து வியர்க்கும். சிக்கல் அப்படின்னு போட்டுடலாம். மல்லன் வந்துருச்சு. 2. பீமன் ஒரு சிறந்த டேஸ். மற்போரில் சிறந்தவன் பீமன், மல்லன் அப்படின்னு போடலாம். 1 மேலிருந்து கீழ் இக்கு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். வீட்டுக்கு முன் டேஸ் கோலம் போடுவது மரபு. மாக்கோலம் போடுவது மரபு. 5 மேலிருந்து கீழ் சீல ஆரம்பிக்குது. யானுனை தொடர்ந்து டேஸ் பிடித்தேன் என்கிறது திருவாசகம், மாணிக்க வாசகர் பாடியது. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், இறைவனை பற்றி பாடுகிறார், ஈசனை பற்றி. சிக்கென, அதாவது உன்னை நான் சிக்கென்று பிடித்து கொண்டேன், சரியா? அதனால் வந்து வேறு எங்கேயும் வந்தனால வந்து எழுந்தருள முடியாது அப்படின்னு ஒரு அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், இனி எழுந்தருளுவது எங்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரும். நான் உன்னை பிடிச்சிக்கிட்டேனே, நீ வேறு எந்த இடத்துலையும் போய் இருக்க முடியாது, எழுந்தருள முடியாது உன்னால் அப்படின்னு சாமியை பற்றி பாடுறாரு. சரி, கே இன் அப்படின்ட்டு 8 இடமிருந்து வலம். டேஸ் கேடு நினைப்பான், கெடுவான் கேடு நினைப்பான். 9 மேலிருந்து கீழ் வான் ஆரம்பிக்கும். டேஸ் மண்ணாகி வழியாகி என்கிறார் மாணிக்க வாசகர். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி அப்படின்னு வரும். வானாகி.
சரி, 12 இடமிருந்து வலம் கீ இருக்குது நடுவில். திருவானைக்கால் அம்மனின் பெயர் சுருக்கமாக. திருவானைக்கால் அம்மன் வந்து அகிலாண்டேஸ்வரி. அவங்கள சுருக்கமாக எப்படி சொல்லலாம்? அவங்க பேரை வந்து அகிலான்னு சொல்லலாம். 12 மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. ராமரின் சார்பில் இலங்கைக்கு தூது சென்றவன். இவர் வந்து அங்கதன். போருக்கு முன்னாடியும் தூதுக்கு போனார் அங்கதன். சீதை தேடி அனுப்பப்பட்ட குழுவிலும் இருந்தார் இவர். 17 இடமிருந்து வலம் இருக்குது. வேள்வி. வேள்விக்கு இன்னொரு வார்த்தை யாகம். 20 இடமிருந்து வலம் என்ன இருக்குது? உலகெல்லாம் ஈன்ற டேஸ் உன்னை அல்லால் வேறே கதி இல்லை அம்மா. இது வந்து பாபநாசம் சிவன் அவர்களுடைய பாடல், உலகெல்லாம் ஈன்ற அன்னை. சரி, அப்படி இங்கே வந்துடலாமா? லேல ஆரம்பிக்குது. 7 இடமிருந்து வலம். கர்நாடக சங்கீதம் பயில்பவர் பெரும்பாலும் முதலில் கற்பது டேஸ் லகுமிகரா என தொடங்கும் புரந்தரதாசர் கீர்த்தனையை. லம்போதர லகுமிகரா அப்படிங்கிற பாடல் அது. கபோன்னு வருது. 3 மேலிருந்து கீழ். உலகின் மாபெரும் இந்து கோயில் அமைந்த நாடு. இது எல்லாருக்குமே தெரியும். அங்கோர் வாட் கோவில் கம்போடியாவில் இருக்குது. 10 இடமிருந்து வலம் யாழ முடியுது. முன்னோர் திதி செய்ய உகந்த வட இந்திய தலம். இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. கயா தான் அது. 6 மேலிருந்து கீழ் ரே இருக்குது. கண்ணனை காதலியாக உருவகப்படுத்தி பாடியவர். இவர் யாருன்னு தெரியும். நீங்கள் மற்ற கட்டங்களை போட்டுட்டு வரலாம். 6 இடமிருந்து வலம். கோவிலில் நெஞ்சுருக வழிபட்டால் மன டேஸ் குறையும், மனபாரம் குறையும். 4 மேலிருந்து கீழ். கர்நாடக இசை கச்சேரிகளில் ஸ்ருதி சேர்க்க உதவும். இது வந்து தம்பூரா தான். சரி, பார அப்படின்னு வந்துருச்சு. பார்த்த உடனே கெஸ் பண்ணியிருப்பீங்க. கண்ணனை காதலியாக உருவகப்படுத்தி பாடியவர் பாரதியார். 11 இடமிருந்து வலம் யான் இருக்குது. வீணை போன்ற ஒரு பழங்கால இசைக்கருவி. இது வந்து யாழ். 13 இடமிருந்து வலம் ஏறல முடியுது. சேரிடம் அறிந்து டேஸ், சேரிடம் அறிந்து சேர். 13 மேலிருந்து கீழ் செயல் ஆரம்பிக்குது. வணங்குதல் அல்லது நமஸ்கரித்தல். வணங்குதல், நமஸ்கரித்தல், சேவித்தல்.
19 இடமிருந்து வலம் தாள ஆரம்பிக்குது. ராவணனை விட்டு விபீஷணன் ராமனிடம் டேஸ் அடைந்தார். ராமனிடம் தாள ஆரம்பிக்குது, தஞ்சம் அடைந்தார். 16 மேலிருந்து கீழ் ச இருக்குது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என நினைப்பவருக்கு மனதில் டேஸ் இருக்காது, பயம் இருக்காது. இங்கே சான்னு கொடுத்துருக்குறாங்க, அச்சம் இருக்காதுன்னு சொல்லலாம். 16 இடமிருந்து வலம் ஆல ஆரம்பிக்குது. சிசுபாலன் கண்ணனை டேஸ் அடக்கம் என்று நிந்தித்தான். இது வந்து அவை அடக்கம் என்று நிந்தித்தான். 14 மேலிருந்து கீழ் வயில முடியுது. பழங்கோயில்களில் டேஸ் விளக்குகளை காணலாம். பழங்கோயில்களில் பாவை விளக்குகளை காணலாம். சரி, 15 இடமிருந்து வலம் வில முடியுது. என்னன்னு பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி செல்வம் என்றால் சரஸ்வதி தேவி கல்விதான். 15 மேலிருந்து கீழ் 21 முடியுதா? 15 கால் ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். டேஸ் வழி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. கற்பகவள்ளி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. சரி, கற்பகவள்ளி போட்டாச்சு. 18 இடமிருந்து வலம் பால முடியுது. திருவனந்தபுரத்தில் அருள்கிறார் பத்ம டேஸ் சுவாமி, பத்மநாப சுவாமி. சரி, க எல்லுன்னு இருக்குது. 21 இடமிருந்து வலம். டேஸ் கடந்து இலங்கையை அடைந்தான் அனுமன். கடல் கடந்து இலங்கையை அடைந்தான் அனுமன். அவ்வளவுதான் நினைக்கிறேன். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்ட்டு இருங்க, ஒரு தடவை பார்த்துக்கிறேன் ஏதாவது விடுபட்டு இருக்கிறதா என்று. இல்லை, எல்லாமே எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, இப்போ விடைகளை நிரப்பியாச்சு. அடுத்து என்ன செய்யணும்னா, இதற்கு கீழே வந்து இந்த விவரங்களை வந்து நீங்கள் வந்து நிரப்பணும். உங்களுடைய பெயர், முகவரி, வங்கியின் பெயர், உங்கள் மாவட்ட பின்கோடு, அப்புறம் வங்கியின் பெயர், வங்கியின் கிளை, ஊர், சேமிப்பு கணக்கு எண், IFSC கோடு, அப்புறம் வந்து அலைபேசி எண், இவ்வளோத்தையும் நிரப்பிட்டு இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும். இந்த பக்கத்தை எல்லா விவரங்களும் தெரிகிற மாதிரி, விடைகளும் விவரங்களும் தெரிகிற மாதிரி எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பணும். 8220016423. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காலையில் 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே அனுப்பிடணும். அதுக்கு முன்னாடி அனுப்பக்கூடாது, பின்னாடி அனுப்பக்கூடாது. சரியா? அனுப்பி வச்சிட்டிங்கன்னா உங்கள் விடைகள் பரிசுக்கு தேர்வு செய்யப்படக்கூடும். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.